Hi friends, welcome back to our channel. எல்லோரும் ஹாப்பியாக ஆரோக்கியமாக இருப்பீங்க நம்புறேங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் இருக்கிற ஃப்ரீ டைமில் தூங்காமல் அந்த வீக் ஃபுல்லாக யூஸ் ஆகிற மாதிரி டிப்ஸுங்க. கண்டிப்பாக அது மணி அண்ட் டைம் சேவிங்காக இருக்கும். வாங்க என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா தால் ப்ரீமிக்ஸ் தாங்க. இந்த தால் ப்ரீமிக்ஸ் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நாள் நீங்கள் காலையில் எழுந்துக்கிட்டு லேட் ஆயிடுச்சுன்னா கூட ரொம்ப சுலபமாக லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் பேக் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, பேச்சுலர்ஸ்க்குலாம் இந்த ப்ரீமிக்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, ஒரு டம்ளர் வந்து பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டு இது போல் கிளாத் வச்சு காய விட்டுருங்க. ஈரப்பதம் வந்து நல்லா போனதுக்கப்புறம் ஒரு பேனில் மாற்றிட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஆயிலில் எதுவும் ஆட் பண்ணாமல் சும்மா ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோங்க. இந்த ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணிட்டிங்கன்னா சுடுதண்ணி வைக்க தெரிஞ்சால் போதுங்க, ஈஸியாக சாம்பாரே வச்சிடலாம். அவங்க லோ ஃப்ளேமில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப பவுடராக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம தாலாக ப்ரிப்பேர் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ப்ரீமிக்ஸ் செய்கிறதுக்குமே வெறும் 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க. இப்போ வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்க. இந்த மாதிரி பருபருன்னு இருக்கும்னு. இந்த ப்ரீமிக்ஸ்க்கு நீங்கள் துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு தான் போடணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு தேவையான எந்த விதமான பருப்பும் நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு இது கூட கொஞ்சமாக ஜீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. எனக்கு தட்டைப்பயிறு பிடிக்கும் அப்படின்னா கூட நீங்கள் தட்டைப்பயிறு கூட இது போல் உடச்சி வச்சுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூட மிளகா, அப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இது மாதிரி எந்த ப்ரீமிக்ஸ் செஞ்சாலும் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் மிளகாய் தூள் போட்டுக்கிறேங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை ஒரு 30 செகண்ட்ஸ் மிக்ஸ் பண்ணால் போதுங்க. நம்ம ப்ரீமிக்ஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. கலரே பாருங்கள், அந்த மஞ்சத்தூள்லாம் நல்லா பிடிச்சி நல்லா கலர் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுன்னு. இப்போ வந்து ப்ரீமிக்ஸை ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக போட்டு ஸ்டோர் பண்ணுறத விட அளவாக ஒரு 2-3 தடவை யூஸ் பண்ணுற மாதிரி மட்டும் கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் அந்த ப்ரீமிக்ஸில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக வந்து இதில் பாசிப்பருப்பு இருக்கிறனால பொங்கி வரும். அப்போ மட்டும் கொஞ்சமாக ஒரு 4 சொட்டு எண்ணெய் விட்டிங்க அப்படின்னா பொங்கி வராது. தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாங்க. கரெக்டாக 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பருப்பெல்லாம் வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை தவ்வி இறக்குனிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருங்க. நான் இன்றைக்கி கருவேப்பிலை தாங்க போட்டேன், கொத்தமல்லி தழை இல்லைன்னு. மேலே எப்படியும் நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நானும் most of the meal preparation வீடியோஸில் பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு வந்து அதிகமாக ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ எல்லோரும் ஒரே மாதிரி பண்ணாமல் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே, அதுவும் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக கருவேப்பிலை தொக்கு ட்ரை பண்ணலான்னு பண்ணதாங்க. டேஸ்ட் உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு நிறையா பேருக்கு அந்த ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, இதில் கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குங்க. இது போல் கருவேப்பிலை தொக்கு செஞ்சு அடிக்கடி யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்படி கருவேப்பிலை இது போல் வாஷ் பண்ணிட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கடுகு எடுத்து வச்சுக்கலாங்க.
இன்னொரு எலுமிச்சங்காய் சைஸில் வந்து புளியை வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கிறேங்க. அப்போ சீக்கிரம் ஊறி வரும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கடுகு, வெந்தயம், அந்த கொத்தமல்லிலாம் போட்டு இது போல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் சொல்லிக்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 3 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு கரெக்டாக 1 வீக் அந்த தொக்கு வந்து தினம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாப்பிட்ற கரெக்டாக இருக்குங்க. ஆனால் ட்ரை ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த செய்யறதுக்கு வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட் அருமையாக இருக்கும். நம்ம எல்லாம் அலசி காய வச்சு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா கருவேப்பிலை, அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வறுத்துக்கோங்க. இந்த தொக்கு செய்கிறதுல 2 மெத்தட் இருக்குங்க. சில பேர் இது மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி செய்வாங்க, சில பேர் அப்படியே பச்சையாக அரைச்சி கூட செய்வாங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணால் டேஸ்ட் வந்து இன்னுமே ருசியாக இருக்குங்க. இந்த கருவேப்பிலை போட்டு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக சுருண்டு வந்தோடனே வேறு பிளேட்டில் மாற்றிட்டு இதையும் ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் நம்ம புளி ஊற வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அதையும் அப்படியே தண்ணியோடு சேர்த்திட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு லைட்டாக இது போல் கிளறி விடுங்க. புளியோட அந்த பச்சை வாசனை போய் லைட்டாக ஜெல்லி மாதிரி ஜாம் மாதிரி ஆகும். அந்த கன்சிஸ்டன்சியில் ஆஃப் பண்ணிடலாங்க. நீங்கள் இது போல் தொக்கு செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா லஞ்ச் பாக்ஸு கூட அப்படியே சாப்பாடு கூட கிளறி கொடுத்துர்லாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அதை மிக்சர் ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு தனியாக அதை பவுடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை இது கூட போட்டுக்கலாங்க. நரமுடி அங்கங்கே வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் தாங்க இது போல் ஹெல்த்தியாக வந்து ஃபுட்டில் இன்க்ளூட் பண்ணணும்னு நான் சேர்த்த ஆரம்பிச்சிருக்கிறேன். நீங்கள் லேட் பண்ணாமல் சீக்கிரமே ஆரம்பிங்க. இது போல் கொரகொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. இது கூடயே வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், நான் சொல்ல மறந்துட்டேன், கொஞ்சமாக வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ அதே பேனில் வந்து 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நிறையா இருக்கிற அளவுக்கு தொக்கு வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இன்னும் நல்லா சூடானதும் தாளிப்புக்கு வந்து வெள்ளுளுந்து, கடலைப்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். அதே மாதிரி தொக்குக்கு ஆட் பண்ணுறதுக்கு வந்து எப்பவுமே வந்து பெருங்காயத்தூள் போடணுங்க, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட இந்த ப்ரிப்பரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஊறுகாய் செய்யறதுக்கு செய்கிற மாதிரியே இருந்ததுங்க. ஆனால் டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. வீடே கருவேப்பிலையோட மணந்தாங்க. நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மிக்ஸி இது கூட போட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். எண்ணெய் வந்து அதுலேருந்து தனியாக பிரிஞ்சு வருங்க. அந்த ஸ்டேஜ் வந்து தொக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். 2 டேபிள் ஸ்பூன் போட்டோம்னாவே ஒரு ஹோட்டல் சோறும் காலி ஆயிருங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இருந்தாலே போதும், நிறையா சாப்பாடுக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். தொக்குல இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான விஷயம்னு நினைக்கிறேன். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், சுடுசாதத்துக்கு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்குறேன். அவ்வளோ அருமையாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை தொக்கு வந்து இன்னொரு மெத்தட் வந்து அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி ஜாரில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. கைப்படாமல் ஸ்பூன் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெளியவே இருந்தாலும் 10-20 நாளைக்கு அப்படியே தாங்குங்க. இருந்தாலும் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நீங்களும் இது போல் கருவேப்பிலை தொக்கு செஞ்சு ஹெல்த்தியாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன டிப்புன்னு பார்க்கலாங்களா? இதுக்கு வந்து நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி எடுத்துருக்கிறேங்க, முழு ராகி. இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு 2-3 டைம் வந்து அலசி எடுத்துக்கணும். மேலே வந்து பொட்டு மாதிரி இருக்கும், அது 2-3 தடவை கழுவுற வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் கூட அது இல்லாமல் நல்லா அலசி எடுத்துக்கோங்க.
5 தடவை போல் நல்லா
நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஓவர் நைட் வந்து இதை ஊற விட்டுறலாங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ராய் வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. ஊறினதுக்கப்புறம் ஒருக்கா வந்து நான் வாஷ் பண்ணிக்கிறேன். இது போல் துணியில் போட்டு கட்டி ஒரு நாள் வரைக்கும், ஒரு 24 மணி நேரத்தில் ஒரு 30 மணி நேரம் வரைக்கும் நல்லா முளைக்கட்ட விட்டுறலாம். அங்கே பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூப்பராக முளைப்பு வந்திருந்தது.
ஓப்பன் பண்ணி பாருங்கள், நீள நீளமாக முளப்பு வந்திருக்கு. எப்பயுமே இது போல் தானியங்களை அப்படியே சாப்பிட்றத விட முளப்பு கட்டி சாப்பிடும்போது நியூட்ரிஷன் வந்து 10 மடங்கு இன்க்ரீஸ் ஆகுங்க. முளப்பு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு ராஸ்மெல் அதில் இருக்குங்க. அதனால் அதையும் ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஈரப்பதம் போகிறக்காக வீட்டுக்குள்ளேயே வந்து இது போல் துணியை போட்டு விரிச்சு விட்ருங்க. ஒரு 2 மணி நேரம் அப்படியே கிடந்தது அப்படின்னா நல்லா வந்து ஈரப்பதம் போயிடும். இப்போ ஒரு பிளேட்டில் போட்டு நான் மாடியில் வெயிலில் வைக்க போகிறேங்க. வெயிலில் ஒரு 3 மணி நேரம் வரைக்கும் நல்லா பளபளன்னு வர அளவுக்கு நல்லா காஞ்சு வரணும். நிஜமாவே சொல்கிறேங்க, ஆஃப்டர்நூன் ஃப்ரீ டைமில் படுத்து தூங்குறத விட இது போல் ஏதாவது ஒரு வேலையில் என்கேஜ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த மனசே வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. வெயிலில் 3 மணி நேரம் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்த மாதிரி ஆயிரும். இப்போ வந்து இதை ஒரு பேனில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். மிதமான ஹீட்லேயே வச்சுக்கோங்க. நம்ம மெல்ல மெல்லமாக வந்து வறுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிருங்க. இதெல்லாம் ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தாங்க. நம்ம ஃப்ரீ டைமில் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்குற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு கிடைக்கும். இப்போ இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் போட்டு சூடு ஆறுற வரைக்கும் வச்சிடலாங்க. அதே பேனில் ஒரு 4-5 முந்திரி கூடவே ஒரு பாதாம் இதையும் போட்டு வறுத்துட்டு அதையும் அது கூட போட்டு வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து அதிக குவான்டிட்டியில் பல்காக செய்கிறீங்க அப்படின்னா நான் மிஷினில் கொடுத்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அளவாக தான் செஞ்சு வச்சுருக்கிறேன். இது மாதிரி தடத்தில் மாற்றிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் இது கூட வந்து கொஞ்சமாக வந்து கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கலாங்க. இது ஒரு ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் மைல்டாக தான் இருந்தது. உங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவர் அதிகமாக வேணும் அப்படின்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொக்கோ பவுடர் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து இது போல் சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பவுடரை ஒரு ஏர்டைட் ஜாரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம எப்போ வேணுமோ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரவுட்டோட் ராகி கொக்கோ மால்ட் தாங்க. இது அதிக விலை கொடுத்து கடையில் வாங்குறதோட ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸில் ஈஸியாக வீட்லேயே செஞ்சாச்சுங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ சிம்பிளான ஸ்டெப்ஸு. இது கடையில் 2 மடங்கு அளவுக்கு நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டுருக்குறோம். இப்போ அந்த பவுடர் கூட தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. கூடயே சூடாக இருக்கிற பால் ஊற்றி ஆற்றுனீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எனக்கு டேஸ்ட் அப்படியே வந்து ஹார்லிக்ஸ் மாதிரியே அந்த சாக்லேட் ஃப்ளேவரில் ஹார்லிக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருந்தது. ஹெல்த்தி ட்ரிங்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ குக்கரில் வந்து 3 போல் உருளைக்கிழங்கு, அது கூடயே ஓவர் நைட் ஊற வச்சிருக்கிற வெள்ளை சுண்டல் எடுத்துக்கிறேங்க. இது நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒன்றாவே சேர்த்திக்கோங்க. நமக்கு உருளைக்கிழங்கையும் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்றாவே நம்ம சேர்த்தி வேக வச்சிடலாம். தண்ணி உப்பெல்லாம் போட்டு ஒரு 10 விசில் விட்டு எடுத்துடலாங்க. நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வந்துடணும். நம்ம குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வரும்போது ஹெல்த்தியாக ஏதாவது சூடாக செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இது போல் ஃப்ரீ டைமில் செஞ்சு வச்சுக்கோங்க. ஈவினிங் வந்து கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக சுட சுட ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துடலாம். கிழங்கு தோல் உரிச்சிட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அதே மத்தில் வந்து இது போல் சுண்டலையும் மசிச்சு பார்த்தேன். சுண்டல் வந்து மத்தில் மசிய மாட்டேன்ருச்சு. சரின்னு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஃபைனாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு இந்த ரெசிபிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக சாட் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரம் மசாலாவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பொடியாக நறுக்குன்னா ஒரு 1.5 வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாங்க. கூடவே கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து தேவையான பொருள் எல்லாமே போட்டாச்சு. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சேர்த்திக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு நல்லா டோ மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இந்த ரெசிபியில் நான் ப்ரோட்டீனுக்காக வெள்ளை சுண்டல் எடுத்துருக்கிறேங்க. நீங்கள் சோயா சங்க்ஸு, கருப்பு சுண்டல்னு எது வேணாலும் உங்கள் இஷ்டத்துக்கு எடுத்துக்கலாம். நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான். இப்போ இது நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டையை எடுத்து நம்ம வடை தட்டுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி வடையாட்ட தட்டி வச்சுக்கோங்க. பார்க்கறதுக்கு தாங்க என்னமோ ரொம்ப நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் செய்யும்போது ரொம்ப சிம்பிளாகவே முடிஞ்சிடும். இது போல் நல்லா ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே வடை மாதிரி தட்டி வச்சுக்கலாங்க. இது போல் எல்லாத்தையும் செஞ்சு வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 பொருள் தேவைங்க. ஒன்று வந்து ப்ரெட் க்ரம்ஸு. அது வந்து வீட்டில் இல்லைன்னா கூட ஒரு 4-5 துண்டு ப்ரெட் இருந்தால் போதுங்க. அதை மிக்சர் ஜாரில் போட்டு பொடி பண்ணிவிட்டு வடை சட்டியில் போட்டு லைட்டாக வறுத்தெடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி ஆயிரும். இது கூட டிப் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் கூட கொஞ்சமாக பெப்பர், உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். சேனலில் ஆல்ரெடி 6 days 6 snacks ரெசிபிலாம் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, உங்களுக்கு தேவைன்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா வடை மாதிரி, அது எல்லாத்தையுமே இது போல் டிப் பண்ணி டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக ஓட்டிக்குங்க. இதே மெத்தடில் எல்லாத்தையும் வந்து கோட் பண்ணி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அப்போவே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்கறனால செஞ்சு கொடுக்கலாம். இல்லை ஆஃப்டர்நூன் போல் ஃப்ரீ டைமில் செஞ்சு வச்சுட்டு ஈவினிங் குழந்தைங்க வந்தோடனே நீங்கள் சுட சுட செஞ்சும் கொடுக்கலாங்க. அதுக்கு வந்து இது போல் ஏர்டைட் ஜாரில் போட்டு ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். நீங்கள் இதை டீப் ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் ஜிப்லாக் கவர் இருந்ததுன்னா அதில் கூட போட்டு வச்சுக்கலாங்க. நம்ம எந்த ஒரு பொருளுமே டீப் ஃப்ரீஸ் பண்ணும்போது ஒரு டேஸ்ட்டும் சரி நியூட்ரிஷனும் சரி பெருசாக பெரிய லெவலில் வந்து மாறாது, குறையாதுங்க. இப்போ வந்து நான் லாக் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் வச்சுக்க போகிறேன். நெக்ஸ்ட் டே வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நான் நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் போல் செய்யலாம்னு சொல்லி எடுத்து வச்சேங்க. செய்யறதுக்கு ஒரு 30 மினிட்ஸ் முன்னாடி எடுத்து வெளியே வச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டான ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரீஸ் ஆகிருக்குன்னு. இப்போ சூடான எண்ணெயில் ஒவ்வொன்றா எடுத்து நம்ம பொரிச்சு எடுத்தால் போதும். சூப்பரான ஹெல்த்தியான சன்னா கட்லெட் ஈஸியாக நமக்கு ரெடி ஆயிருங்க. இது வந்து நீங்கள் ஏதாவது ஃபேமிலியில் சின்ன கெட் டுகெதர்னா கூட முந்தின நாளே ப்ரீ ப்ரிப்பரேஷனுக்கு வந்து இது மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்பவே டைம் சேவிங்காக இருக்கும். இது போல் கட்லெட்டில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு ஃப்ளிப் பண்ணி விட்டுறலாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஹெல்த்தியான சன்னா கட்லெட் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கட்லெட் வெள்ளை சுண்டலில் செஞ்சுன்னு சொன்னால் யாருனாலையும் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. குழந்தைங்களுக்கு ஈஸியாக அந்த ஹெல்த்தியான ஃபுட்டை கொடுத்துடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம வீட்டில் அதிகமாக கீரை செய்கிறதே இல்லைங்க. கீரை செய்கிறது ரொம்பவே குறைஞ்சி போச்சு. சரி எப்படியாவது வந்து ஃபுட்டில் இன்க்ளூட் பண்ணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சமாக ஒரு முருங்கைத்தலையை வந்து பொறிச்சு நிழல்லையே காய வச்சு வச்சுருந்தேன். நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேனுங்களா. இன்றைக்கி வந்து இதை வச்சு ஏதாவது பொடி பண்ணிடலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ண. தேவையான பொருள் எல்லாமே கவுண்டர் டாப்பில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா செய்யும்போது டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக செய்யலாங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறேங்க. அது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஒரு நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ண உடனே இது கூட வந்து கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கிறேங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கலர் பாருங்கள் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இது கூட மிளகு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 5-6 மிளகாய் எடுத்துருக்குறேங்க. காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃப்ளேம் வந்து லோவாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து மிளகாய் வந்து சீக்கிரமே கரைஞ்சி போயிடும். இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து சீரகம் ஆட் பண்ணுங்க.
கூட வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா எள்ளு ஆட் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பையும் வந்து இது கூடயே போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்லேயே நல்லா காய வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த முருங்கை இலையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படி ஃப்ளிப் பண்ணாலே போதும், அது நல்லா மொறு மொறு மொறுன்னு வந்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாங்க. எல்லா கீரையும் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையில் அவ்வளோ சத்து இருக்குங்க. இது நமக்கு தெரியும், தெரிஞ்சுமே வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்தாமல் இருக்கிறோம். இது போல் பொடி செஞ்சுட்டோம் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் வந்து நமக்கு வந்து சாப்பாட்டில் இதை ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம தோசையில் போட்டு சாப்பிட்லாம், சாப்பாடு கூட கலந்து கூட சாப்பிட்லாம், நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா சுடு சாப்பாடுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது நல்லா அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஏர்டைட் ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த ஹெல்த்தியான முருங்கை பொடியில் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்பவுமே தோசை மேலே தூவி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. ஒரு பாட்டில் அளவுக்கு முருங்கை பொடி செஞ்சு வச்சுங்க. கரெக்டாக 10 நாளில் மூஞ்சி போச்சு. இந்த வாட்டி அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. முருகலாக தோசை ஊற்றி நெய் விட்டு இந்த பொடி போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்க. நான் சொல்லியிருந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஏதாவது உங்களுக்கு புதுமையாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் வந்திருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இதே போல் உங்களை வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye from Indhu Gautham.